மக்களே, இது பார்த்திங்கன்னா பருப்பு நான் நல்லா ஊற வச்சுருக்கேன். இது என்ன பருப்புன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கள், இந்த பருப்பு தான்.
நீங்கள் இது செய்யும் போது கொஞ்சம் கை கவனம், இல்லை கத்தி வெட்டிடும்.
நான் வந்துட்டு ஒரு ஒரு அஞ்சு ஹவர் அந்த மாதிரி ஊற வச்சேன்.
ஓகே, சரி, நம்ம வச்சுட்டு இப்படி வந்துருச்சுல, நம்ம இதை அரைக்கக்கூடாது.
இது பார்த்திங்கன்னா இது என்னத்துக்குன்னா பருப்பு வடை செய்யறதுக்கு. நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன்.
நம்ம வந்துட்டு பருப்பு வடைக்கு வந்துட்டு ஓகே,
இதை அப்படியே சேர்த்துக்கணும். இதில் வந்துட்டு தண்ணியே விடக்கூடாது நம்ம. நான் அப்படி இதை கொட்டலாம். இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கிறனால அப்புறம் தண்ணி பசம் வந்துச்சுன்னா கஷ்டமாயிடும், நம்ம வடை தட்டி போயிடும்.
ஓகே இவ்வளோ போதும். முதல்ல இதை அரைச்சிக்கிறேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் அரைக்க வேணாம். லைக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்
வடையில் தண்ணி ஊற்றியும் அரைக்கக்கூடாது, தண்ணியும் சேர்க்கக்கூடாது.
ஓகே, நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பவுலில்.
அந்த ஈர பதத்தோடையே நம்ம அரைச்சா அதுவே போதுமான தண்ணி.
இதையும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். நான் அதை உடச்சி எடுத்துக்கிறேன்.
தண்ணி ஊற்றி அரைக்கவே கூடாது வடைக்கு. நான் அரைக்கல, நீங்கள் பார்த்தீங்க தானே, அதனால நான் சொல்கிறேன்.
ஆக்சுவலி செய்யலாம் கஷ்டம் இல்லை.
அந்த இப்படி எடுத்து போடுற தண்ணியிலே தான் நான் அரைச்சேன்.
நானும் நினைச்சேன் ரொம்ப கஷ்டம் பருப்பு வடைலாம் செய்கிறது. ரொம்ப ஈஸி.
நான் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
நீங்களும் வீட்டில் செய்யுங்க. ஓகே, சேர்த்துட்டு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஓகே,
இது பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வெட்டி வச்சிருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி. ஓகே, கேரட் இருந்தால் கேரட்டும் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் கேரட் போடலை, ஏன்னா வீட்டில் கேரட் இல்லை.
ஓகே, நம்ம எல்லாத்தையும் இதில் கலந்துக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா
நான் இது மூணாவது வாட்டி அரைக்க போகிறேன். பாதி அரைக்கக்கூடாது, இதில் நம்ம மிக்ஸ் பண்ணணும். அதனால் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். ஓகே, நான் கடைசியாக அரைச்சி முடிச்சிட்டேன். நல்லா அமர்த்தி பிசையலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ தான் அந்த உப்பு எல்லாமே நல்லா கலந்து வரும்.
இது எத்தனை நாளைக்கு வரும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்துட்டு இது வந்து ரெண்டு நாள் தான் வரும், இல்லாட்டி ஒரு நாள் தான் வரும். லைக் உங்களுக்கு பருப்பு வடை ரொம்ப பிடிக்கும்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா முடிஞ்சிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு எப்படி பொரிக்கணும்னா, நீங்கள் வந்து நார்மல் எண்ணெயில் பொரிச்சா கருப்பாக வருது, நான் பார்த்துருக்குறேன். நீங்கள் வந்து இந்த சன்ஃப்ளவர் ஆயிலில் பொரிச்சிங்கன்னா நல்ல மெல்லமான தீயில வச்சுட்டு சூப்பராக வருது, நல்ல வெள்ளை வெள்ளேன்னு வருது. நீங்கள் வேறு பானையில் பிழிஞ்சி சீ போட்டு பிழிஞ்சிட்டு கூட இதில் போட்டுடலாம். பட் நான் எனக்கு நான் இப்படி செய்கிறேன். ஓகே, நம்ம உப்பு பார்த்துக்கலாம். நான் இப்படி தான் உப்பு பார்ப்பேன். ஓகே, நான் போட்டு உப்பு வந்து பர்ஃபெக்ட் எங்களுக்கு. நீங்கள் உங்களுக்கு குறவா வேணா குறவா போட்டுக்கலாம், கூட வேணா கூட போட்டுக்கலாம். ஓகே, நான் உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். நான் கை கழுவிக்கிறேன், நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இங்கே பாருங்கள். இப்படி மொதல் ஒரு ரோல் பண்ணணும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், தெரியுதா தெரியுதா? அப்படி பர்ஃபெக்டாக வரும். அப்படியே நீங்கள் போட வேண்டியதான். ஓகே, இன்னொரு விதம் வந்துட்டு இப்படி, இது நான் சொந்தமாக கற்றுக்கிட்டது, அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இது நீங்கள் எப்படி போடுறீங்களோ நீங்கள் அப்படி போடலாம். இப்படி உருண்டை பிடிச்சிட்டு கையிலே தட்டணும். இப்படி இதோ இப்படி தட்டணும். உருண்டை பிடிச்சிட்டு இப்படி மெதுவாக இப்படி தட்டணுன்னே இதோ இப்படி போட்டுறணும். பார்த்தீங்களா, உடைய மாட்டுது. பாருங்க, உடைய மாட்டுது. ஓகே, நான் இப்படி தான் வடை சுடுறேன். எனக்கு உங்ககிட்ட காட்டணும், நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்து ருசியாக சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. அதனால நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய். இப்போ நான் இதை வந்துட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஸோ இது வந்துட்டு இப்பயே பொரிக்கலாம். ஆனால் நான் இன்னைக்கு மேபி மத்தியானம் செய்வேன். அப்புறம் நாளைக்கு கூடயும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பண்டல் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு மூணு நாளைக்கு ஸ்டோர் பண்ணலாம். அதுக்கு மேலே பண்ணாதீங்க.
நான் பண்ண மாட்டேன். நீங்கள் அதுக்கு மேலேயும் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், உங்கள் இஷ்டம். எனக்கு அதை பற்றி தெரியல. நான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தான் வச்சுருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு நாள்லேயே நான் முடிச்சிடுவேன். இன்றைக்கி நாளைக்கு அந்த மாதிரி. மறுநாள் கொஞ்சம் தான் கொண்டு போக, அந்த மாதிரி நிறையா கொண்டு போக மாட்டேன். Okay, thank you, bye.